தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர், சமூக போராளி, வியாபாரிகளின் தோழன் திரு கொளத்தூர் தா ரவி அவர்களின் ஆணைக்கிணங்க மத்திய சென்னை மாவட்ட தலைவரும் சமூக சேவகர் திரு வே செல்வநாயகம் அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
வணக்கம்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்போட மாநில தலைவர், சமூக போராளி ஐயா கொளத்தூர் ரவி அவர்களோட பற்றி கொஞ்சம் ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல கேள்வி கேட்டீங்க. எட்டு கோடி மக்கள் வாழும் இந்திய உபகண்டத்துக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான இந்த தமிழ் பூமியில் வணிகர்கள் வாழுகின்ற லட்சக்கணக்கான வணிகர்களுடைய பிரதிநிதியாக நான் குளத்தூர் தா ரவி அவர்களை நான் பார்க்குகின்றேன். வணிகருடைய தந்தை என்று நாம் நான் அழைக்கப்படுகின்ற ஐயா வெள்ளையன் அவர்களுடைய வழித்தோன்றல் ஆக நான் பார்க்கின்றேன். ஐயா வெள்ளையன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர். வியாபாரிகளுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்து வாழ்ந்த மனிதர், மாமேதை. அத்தகைய மாமேதைக்கு நிகராக அவரோடு நாற்பது ஆண்டு காலமாக இந்த வணிகனுக்காக போராடி தன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்த தலைவர் தான் குளத்தூர் தா ரவி அவர்கள். வணிகர்கள் எங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகின்றானோ, எங்கெல்லாம் அநீதி நடக்குகின்றதோ அங்கெல்லாம் ஓடி சென்று தன் நலம் கருதாமல் இரவு பகல் என்று பாராமல் உழைத்து வரக்கூடிய கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர். என்ன தவம் செய்தோனோ தெரியவில்லை, என்னை போன்ற வணிகர்கள், வணிக நிர்வாகிகள் இத்தகைய மாமனிதனை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டது மிக மிக புண்ணியமாக நான் கருதுகின்றேன்.
சார், நேற்று கீழ்ப்பாக்கம் துணை ஆணையாளரை போய் சந்தித்தீங்க, அதை பற்றி?
நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்து மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கிறாங்க மிஸ்டர் ரகுபதி அவர்கள். ஐபிஎஸ் முடிச்சு முதல் அப்பாயின்மெண்டாக கீழ்ப்பாக்கம் காவல் துணை ஆணையாளராக ஐயா ரகுபதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை நாங்கள் எங்கள் வணிகர் சங்கத்தின் சார்பில் வணிகருடைய போராளி குளத்தூர் தா ரவி அவர்களுடைய ஆணைக்கு இணங்க அவருடைய தூதுவனாக நாங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய மத்திய சென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய நான், எங்கள் மத்திய சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட கிளைச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் மத்திய சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் அழைத்து சென்று அவரை வாழ்த்தினோம், பாராட்டினோம். உங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை என்று வாழ்த்துக்கள் சொன்னதோடு மட்டும் நின்று விடாமல் உங்களை உருவாக்கிய தாய் தந்தையினருக்கும் இந்த தருணத்தில், உங்களை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கும் இந்த தருணத்தில் வாழ்த்துக்கள் சொல்கின்றோம், நன்றிகளை தெரிவிக்கின்றோம் என்று கூறிய மாத்திரத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சியை அடைந்தார் மிஸ்டர் ரகுபதி அவர்கள். மகிழ்ச்சி. என்னை சந்திக்க வரக்கூடியவர்கள் அனைவரும் என்னை பற்றி தான் வாழ்த்துவார்கள். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையினரை வாழ்த்தியது இல்லை, என்னை உருவாக்கிய ஆசிரியர்களை வாழ்த்தியது இல்லை. நீங்கள் வாழ்த்தீர்கள், உங்கள் உள்ள கிடங்கில் கிடப்பது வெளிச்சத்துக்கு வருகிறது. உங்களை உங்கள் வார்த்தைகள் மூலமாக நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், நன்றி என்று தெரிவித்தார்.
சார், வியாபாரி சங்கம் சார்பாக சில கோரிக்கைகள் பற்றிங்களா, அதை பற்றி.
மகிழ்ச்சி. நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. சமீப காலத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட, அதாவது என்னுடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வியாபாரிகள் அச்சுறுத்தலோடு வணிகம் செய்ய வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், இளம் சமுதாயத்தினர், இளம் பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி, கஞ்சா வஸ்துகளுக்கு அடிமையாகி, போதையில் வந்து உணவுகளை அறிந்துவிட்டு ஓட்டல்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு பணம் கொடுக்காமல், பணம் கொடுக்காமலே பணம் கொடுத்ததாக தகராறு செய்து அந்த உரிமையாளர், அந்த கடை உரிமையாளரிடத்திலே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பெரும் தகராறுகள் ஈடுபட்டு பணம் பறித்து செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆங்காங்கு சமூக விரோதிகளாலும் குடிபோதையில் அடிமையானவர்களும் மது போதைக்கு மீண்டு வராத நபர்களாலும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தாக்கப்படுகின்றோம். அநீதி ஏற்படுகிறது, அக்கிரமம் ஏற்படுகின்றது. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக ஐயா டிசி அவர்களை போய் சந்தித்து ஒரு கோரிக்கை மனுவாக நாங்கள் கொடுத்தோம். கருணை உள்ளத்தோடு அதை மறு பரிசீலனை செய்கிறேன் என்று அன்போடு என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதை முழு முழு மனதோடு நான் உங்களுக்கு எந்த நேரமும் உங்கள் வணிகனுக்கு எந்த நேரமும் உரிய பாதுகாப்பு தரும் வகையில் என்னுடைய பணி இருக்கும் என்று வாக்குறுதி தந்தார். பெரும் மகிழ்ச்சியை தந்தது.
சார், இப்போ கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி சங்கத்துக்கு வந்து நிறைய கொடுத்துருக்கீங்க. ஸோ இவர்கிட்ட கொடுத்துருக்கீங்களா, ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா சார்?
இல்லை, அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைரக்ட் ஐபிஎஸ் ஆபீசராக வந்திருக்கிறாங்க. ஒரு டைரக்டா ஒரு வரக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமையை வந்து துரிதப்படுத்துவாங்க. அதுவும் இளம் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறாரு. அவங்க வந்து இந்த நாட்டுக்கு அர்ப்பணம் செய்து நாட்டு மக்களுக்கு சர்வீஸ் செய்ய வேண்டும் என்ற ஒரு தூய உள்ளத்தோடு தான் வருவாங்க. அதனால ரொம்ப சிறப்பாக செய்வார் அப்படிங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
சார், உங்க பொன்னான நேரத்தை சக்சஸ் டிவிக்கு சொல்லியிருக்கீங்க, அது மிக்க நன்றி சார்.
நன்றி. இந்த தருணத்தில் வந்து சக்சஸ் டிவிக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பிலும், மத்திய சென்னை வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் சார்பிலும், அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய நிறுவனராகிய சார்பிலும், எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பிலும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.